காணா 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 தம்பி.
அண்ணே ஐயா, ஏதாவது கொஞ்சம் தரம் பண்ணுங்கம்மா. விளையாடி வந்து ரொம்ப சங்கடமா போச்சு. நம்ம வந்து இப்போ வந்து எங்கே போயிட்டு இருக்கோம்னா, நம்ம வந்து இப்போ வந்து சாப்பாடு வாங்க போயிட்டு இருக்கோம்.
சோறு வாங்க போறோம்.
பக்கத்து ரூமில் போய் போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டு நான் அடுத்த சாப்பாடு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு ரிவ்யூ கொடுக்கேன். நீங்கள் எல்லாரும் அதை எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்கள். சாப்பாடு வந்து நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். சாப்பாடை பார்த்தீங்கன்னா ரசமும் சிக்கன் கறியும், இந்த பக்கம் கொஞ்சம் சாம்பார் இருக்குது. இதுதான் மக்களே குவைத்தோட சாப்பாடு. இந்த சாப்பாடை சாப்பிடணும்னா எல்லாரும் கண்டிப்பாக குவைத்துக்கு வரலாம். குவைத்துக்கு வந்தால் வெயில் தாக்கம் கொஞ்சம் இருக்குது. அதனால கொஞ்சம் எல்லாரும் குளிர் டைமாக பார்த்து வாங்க.
என்ன ஆ பிளேட்
அம்மா தாயே, குவைத்தில் கஞ்சி ஊற்றிட்டாங்கம்மா. இன்னைக்கு என்ன கஞ்சின்னு பாருங்க. சாம்பாரும் ஒரு கேக்கும் கொடுத்துருக்காங்க. இது நம்ம ஊர் குண்டு அரிசிமா. எப்படியாவது எங்களை வந்து கேரளா அரிசிமா.
கேரளா அரிசி, கேரளா அரிசி. குவைத்தில் நிலைமை இப்படிதான் இருக்கு.
இதாம்மா குவைத்தோட நிலைமை.